லேய், ஆக்கங்கட்ட கூவை. நான் தானே உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம வீடியோ யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தன் கீழே கமெண்ட் போட்டிருக்கான், nellaivelu divyakallchi release ஆயிட்டாலாம் அப்படின்னு போட்டிருக்கான். ரிலீஸ் ஆயிட்டாலான்னு பார்த்தா அடுத்த கமெண்ட், ஏ உன் கள்ளக்காதலி, உன் பொண்டாட்டி, உன் வைப்பாட்டி divyakallchi release, நீ போய் பார்க்க போலையா ஜெயில இருந்து வந்தவனே பூங்கொத்து வாங்கிட்டு போனேன்னு கேட்கான். எல்லாம் ஆக்கங்கட்டா கூவை வந்தோன்னு வச்சுக்கோ, உன் வாயில மண்ணள்ளி போட்டு குத்தி போடுவான், ஈர மண்ணள்ளி. முட்டா பயல, முட்டா பயல. எல்லாம் அவன் என் பொண்டாட்டியால, எல்லாம் அவன் அந்த காவ கார்த்திக்கு பொண்டாட்டி. அவ்வளோ ஜெயிலேருந்து பூங்கொத்தோட மலரோட தார்ப்பா, தார்ப்பா அந்த முண்டைக்கு தார்ப்பா தான் போடணும். தார்ப்பாவா அது என்னது போர்வையா என்னமோ போடுவாங்களா பெட்ஷீட்டா, அதை போட்டு வரவேற்கிறதுக்கு அவ என்ன பெரிய அரசியல்வாதியா இல்லை நாட்டுக்கு சுதந்திரம் வாங்க பாடுபட்டு போனாலும் செக்கில் ஆட்டினா சுத்தமான உருட்டில் அது. அதுக்கு போய் என்னை போய் வரவேற்க சொல்லுதா லூசு முட்டா பயல, முட்டா பயல. அதில் வேற என்ன சொல்றாங்க, அவன் காதலியில் வேற போட்டிருக்கான். அவன் இதில் இதை தூக்கி ஊத்த பண்ணி பயல, பண்ணி பயல. நாட்டில் எத்தனை சின்ன பிள்ளைகள் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, எத்தனை ஒரு வீட்டில் வந்து ஒவ்வொரு நகை நட்டை அத்து போட்டு போய்கிட்டு கிடக்கானுவோ. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பக்கம் பார்த்தா வழிப்பறிங்க, ஒரு பக்கம் பார்த்தா அந்த பாலியல் ரீதிங்க, ஒரு பக்கம் பார்த்தா ஆபாசமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு divyakallchi ஜெயிலேருந்து வந்துட்டாங்கிறதா இப்போ ஒரு பெரிய நியூஸால. ஆக்கங்கட்ட கூவை போய் பிள்ளை குட்டியை படிக்க வைங்கள. அவன் வாரால ஒளியுதா. இவெல்லாம் நிம்மதியாக இருந்துச்சு social media. இப்போ வந்துட்டானா விளங்கிரும். பெரிய நாட்டு பெரிய பிரதமர் வராவோ, பெரிய அமெரிக்கா நாட்டு பிரதமர் மூதேவி, மூதேவி. இப்போ பொழப்ப பாரம்ல மூதேவி.